இந்த நவீன தொழில்நுட்ப யுகத்திலே மனிதன் தரையில் இருந்தபடி அல்லது விமானத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய காரியங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. அப்படிப்பட்ட காரியங்களில் பலவற்றை விண்வெளிக்கு நாம் அனுப்பும் செயற்கைக்கோள் மூலம் மேலும் நல்ல முறையில் செய்ய முடியும். இப்படிப்பட்ட பணிகளில் செயற்கைக்கோள்கள் ஈடுபடுத்தப்படுகின்றன. சில காரியங்களை தரையில் இருந்தபடி செய்ய முடியாது. அந்த வேலைகளுக்கு செயற்கைக்கோள்கள் ஈடுபடுத்தப்படுகின்றன. செயற்கைக்கோள்கள் மிக உயரத்தில் இருக்கின்றன. உயரமான கோபுரத்தில் ஏறி நின்று பார்த்தால் பெரும் நிலப்பரப்பை காண முடிகிறது. ஆனால் செயற்கைக்கோளிலிருந்து ஒரே சமயத்தில் பல நாடுகளை காண முடியும். விளைநிலங்கள், மலைகள், நதிகள், கடல்கள் முதலியவையும் தெரியும். மேக கூட்டங்களை காண முடியும். செயற்கைக்கோளில் கேமராக்களை வைத்து இவற்றை படம் பிடித்து அனுப்பச் செய்ய முடியும். இப்படங்களை வைத்து பல தகவல்களை பெற முடியும். பயிர்கள் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதை அறியலாம். பனி மூடிய மலைகளாக இருந்தால் பனி உருகும் அளவை அறியலாம். கடலின் அமைதியான நீர்ப்பரப்புக்கு அடி ஆழத்தில் இருப்பதை அறியலாம். நிலத்துக்கு அடியில் உள்ள கனிம வளங்களை அறியலாம். மேக கூட்டங்களின் போக்கை வைத்து வானிலை பற்றிய தகவல்களை பெறலாம். செயற்கைக்கோள் புகைப்படங்களை கொண்டுதான் எங்கே எப்போது புயல் வீசப் போகிறது, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எங்கே மையம் கொண்டுள்ளது போன்றவற்றையெல்லாம் அறிய முடிகிறது.